வணக்கம், பாலா பேசுகிறேங்க. டாடா நேனோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஓட்டி பழக்கத்துக்கு. 2012, ரெண்டு ஓனரில் வந்துருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நாலு டயர் 80 காசு கண்டிஷன் இருக்கு. ஏசி மட்டும் தான் வருங்க. இந்த டைப்ல நான் பவர் விண்டோலாம் வராது, ஏசி மட்டும் தான் வரும். 2012க்கு ரெண்டு ஓனர். இப்போ என்னுடைய பாடி அவுட்லுக் இன்டீரியர் எல்லாம் காமிச்சிடலாம். அப்படியே காமிப்பா. பாருங்க, TN 60 K 5155 வண்டி நம்பரு. டாடா நேனோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஓட்டி பழகிறதுக்கு. இப்போ வண்டி வந்திருக்கு, நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இப்போ தான் வந்தது. சரி, வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் கம்பெனி மெயின்டைன் தாங்க பண்ணியிருக்காரு. 1,40,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்க வண்டி. நீங்கள் தாராளமாக இந்த வண்டி நம்பர் போட்டு செக் பண்ணிக்கலாம். 1,40,000 ஓடி இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்க. ரன் பண்ணுவா. ஏசி மட்டும் தாங்க வரும் இதில். வண்டி பாருங்க, உள்ள எல்லாம் இன்டீரியர்லாம் எவ்வளோ நல்லா இருக்கு. ஒரிஜினல் பாடியில் அப்படியே இருக்கு. டாப் மட்டும் கொஞ்சம் டச்சப் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வண்டி பாடியில எல்லாம் தெளிவாக இருக்குது. 100% நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, கம்பெனி ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக இருக்குது. 2012, ரெண்டு ஓனரு, டாடா நேனோ. நிறைய கஸ்டமர் டாடா நேனோ இருந்தால் கொடுங்க சார்னு கேட்டிருந்தீங்க. வண்டி வந்திருக்கு. கஸ்டமர் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தார். நீங்கள் எடுத்துகிட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லைங்க. வண்டி அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். டாடா நேனோ 2012, ரெண்டு ஓனரு. வண்டி சுத்தமாக வந்திருக்கு. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குது. பாடியும் தெளிவாக இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருங்க. அப்படியே எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. உள்ளெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்கள். சார், நம்ம கிட்ட பொறுத்தவரை என்ன கிலோமீட்டர் இருக்கோ அந்த கிலோமீட்டர் சொல்லி தான் கொடுப்போம். சும்மா குறைச்சி சொல்கிறது, ஏற்றி சொல்கிறதெல்லாம் கிடையாது. என்ன லைவ் கிலோமீட்டர் ஓடி இருக்கோ, கஸ்டமர் என்ன ரெஃபர் பண்ணுறாங்களோ அது வண்டியில் என்ன கிலோமீட்டர் இருக்கோ அதை மட்டும் தான் சார் கரெக்டாக சொல்லி கொடுப்போம். வண்டியெல்லாம் பாருங்கள், அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. அவரெல்லாம் பாருங்கள். நீங்கள் வண்டி நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. 2012க்கு ரெண்டு ஓனரு. ஏசி மட்டும் தாங்க வரதுல. எல்எக்ஸ், இதில் எல்எக்ஸ் வேரியன்ட் இது. கஸ்டமர் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தார். 2012, ரெண்டு ஓனரு, டாடா நேனோ, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஒரு 77,000 ரூபாய் கொடுத்துடலாங்க அந்த வண்டி. கஸ்டமர் 85 ரூபா சொன்னார். சார், அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லி ஒரு 77,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பண்ண பண்ணி தரலாம். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி கொடுக்கலாம். வாங்க. டாடா நேனோ என்ன பாருங்க, டாடா நேனோ 2012, ரெண்டு ஓனரு, 77,000 ரூபா தான் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேச முடியும் பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். வெரி ஃபைனலாக இந்த வண்டி 70,000 ரூபா கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, ஒரு 70,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அந்த வண்டி. பார்கின் ஆகாது. 70,000 ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. டாடா நேனோ 2012, ரெண்டு ஓனரு.
பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வண்டி வந்துட்டு இருக்கு, நிறைய வண்டி வந்திருக்கு. வீடியோ பண்றோம், ஒரு ஒரு வண்டியை தனித்தனியாக வீடியோ பண்றோம். இந்த வண்டி டாடா நேனோ கேட்டிருந்தீங்க, 70,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, வீடியோ பாருலாம் இருக்கும். நன்றிங்க. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா ஒன்று வந்திருக்கு. 2016 சிங்கிள் ஓனரில் வந்திருக்குங்க. இந்த வண்டி தனியாக அப்டேட் பண்ணுறோம். 2016 ரெண்டு ஓனர் ஒரு டாடா இண்டிகா வந்திருக்கு. சாண்ட்ரோ இருக்கு, வேகனார் இருக்கு, டிசைர் இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, டவேரா இருக்கு. இருக்கிற வண்டியெல்லாம் என்ன வண்டி இருக்குன்னு போட்டிருக்கோம். டவேரா பாருங்க, பியூர் ஓன் போடுங்க. 2009. எல்லா வண்டியும் இருக்கு. வண்டி வந்திருக்கு, வண்டியெல்லாம் வீடியோ பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.